குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
மகர ராசிக்காரர்களுக்கு 3 நரசிம்மர், சிங்கர்குடி நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர். இந்த ஒரே நேர்கோடு நரசிம்மர் ஒரே நாளில் தரிசனம் செய்வது விசேஷம். முடியாதவர்கள் நாமக்கல் போகலாம், சிங்கப்பெருமாள் போகலாம், பார்த்தசாரதி கோயில் போகலாம், அடையார் அனந்தபத்மநாப கோயில் போகலாம், வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது நரசிம்மர் கோயிலுக்கு போகலாம், நரசிம்மர் காயத்ரியை உச்சாரணம் பண்ணலாம். 4ஆம் இடத்துல இருந்த குரு 5க்கு வரார். விசேஷ பார்வையாக 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். வேற என்னங்க வேணும்? எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். 2ஆம் இடத்தில் சனி இருக்கிறனால ஆயில் புல்லிங் செய்யுங்க. வாயில் நல்லெண்ணெய் போட்டு டெய்லி காலையில் செய்துட்டு யூடியூப் பாருங்க. செல்வி சொல்றதுனால செய்யாது. கோபம் படக்கூடாது. அசிடிட்டி வளராமல் பார்த்துக்கணும். காது மூக்கு தொண்டை சளியெல்லாம் பார்த்துக்கணும். ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமல் இருக்கணும். மகரத்துக்கு எல்லாம் தொட்டது தொடங்கும், முன்னேற்றம் ஏற்படும். லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய ராசிக்காரர்களில் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், பணம் சேரக்கூடிய அமைப்பு. பணம் சேர்ந்தாவே தொழில் ஸ்டடி ஆகும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப கவனம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய நடத்தை. பிள்ளைகள் ஏதாவது ஒரு கூடா நட்பால் தேவையில்லாத வம்புல மாட்டிக்க போறாரு. பிள்ளைங்க ஃபோனை வச்சிருந்தாலும் தைரியமாக வாங்கி பாருங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு தெரியாமல் அந்த ஃபோனை எல்லாம் வச்சுக்க கூடாது. ஃபுல்லாக கேளுங்க. அப்பா உன் நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்கப்பான்னு கொஞ்சம் பாருங்க. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அபிராமி அந்தாதில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடல் குழந்தைகளை நினைத்து பாடக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், சுபவிரயங்கள், அஷ்டலட்சுமி கடாட்சம், திருமண அமைப்பு, புந்திர சந்தான அமைப்பு, வண்டி வாகன மாற்றங்கள் எல்லாம் அணிவகுத்து வருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யுத்த பூமிகள், ரிஷபத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம். பொருளாதாரத்தில் பெண்கள் பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடியது. மருத்துவம், மீடியா டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறது. அதே சமயம் வளர்ந்த நாடுகள், பிரபலமான வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் போராத காலகட்டம் ஏற்படுவது. அதேபோல் யுத்தத்தால் விமான போக்குவரத்துகள், இயற்கை சதியால், இயற்கை பேரிடர்களால் பூகம்பம் பெரிய அளவுக்கு சேஷ்டை ஆரம்பிக்கும். சனி ஏற்கனவே அதனுடைய தாக்கங்கள் நாம் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மழை வெள்ளம் என்பது அப்படியே ஏதோ ஒரு கங்கா ஊருக்குள் வந்து விட்ட போல் இருக்கக்கூடிய அமைப்பு, மலை சரிவுகள் ஏற்படுவது, புயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த வேகம்னா இத்தனை வருஷத்தில் வந்ததே இல்லை என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு தீ பரவுதல் போன்ற விஷயங்கள், புரட்டி புரட்டி உலகத்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, மனிதனோட வக்கர புத்தி, போரால் தொந்தரவு, தீவிரவாதத்தால் தொந்தரவு, வரிகளை மக்களிடத்தில் போட்டுக்கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களுடைய வேலையாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். இப்போவே ஏற்கனவே 45 ரூபா தான் ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். அடுத்து இன்னும் ஏதேதோ வரியெல்லாம் போட்டு 35 ரூபாய் தான் எடுத்துன்னு போக வேண்டிய நிலைமையாகும். மனிதன் சம்பாதிக்கிறது எதுக்கென்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கள்ள மார்க்கெட் அதிகமாகிவிடும். எல்லா லெவல்லையும் பாதிப்புகள் காணப்படக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான். ஏனென்றால் இந்த பகை வீட்டுக்கு வரக்கூடிய குரு சனி இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் 2025ஆம் ஆண்டுபடி அதனுடைய மாற்றங்கள் காணப்பட்டாலும் குரு வீட்டில் அடுத்த 28வது வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனி எல்லாமே உலகத்துக்கு போராத காலகட்டம். ஏற்கனவே குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உலகத்தில் நிம்மதியை தவிர மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷம், எது போனாலும் கவலை இல்லை என்று எல்லாவற்றுக்கும் துணிந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய அளவுக்கு சாதனையாளர்கள், ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களெல்லாம் தங்களோட உயிருக்கு செக்யூரிட்டி எல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் செக்யூரிட்டிகள் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தலைவர்கள், மற்றவர்கள், பிரபலமானவர்கள், கார்ப்பரேட் சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் மனிதனுடைய கோபத்திற்கும் இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பகை வீட்டில் வரக்கூடிய குரு, மருத்துவத்துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, மீடியா துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, தொழில் விவசாயத்துறையில் ஏற்படக்கூடிய புரட்சியெல்லாம் செய்தாலும் உலகத்தில் முக்கியமாக ஒரு அமைதியின்மை காணப்படுவதுதான் நம்மளுடைய பஞ்சாங்க குறிப்புகள் காணப்படுகிறது. ஏற்கனவே குரோதி வருடத்தில் நிறைய பார்த்தோம். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றிலும் இந்த உலகம் பார்த்து கொண்டு தான் வாழுகிறது. அதுபோல் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் கடவுளை நம்புவோம், மனிதனுடைய ஆற்றலை நம்புவோம், மனிதனுக்கு கடவுள் எப்பொழுதும் துணை இருப்பார் என்பதை நம்புவோம். இந்து தர்ம கடவுள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்கு உண்டான கடவுள்களையும் அவரவர்கள் மத வழக்கப்படி பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே தீர்வு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewellery and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.